Welcome to vijay ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபஸ்ட்டு tv ஷோனே சொல்லலாம். blacksheep tv இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு வருத்தப்படாத வாண்டுகள் சங்கம்னு வந்து ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து சயின்ஸ் ரிலேட்டடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோ வந்து பண்ண போகிறாங்க. இன்றைக்கி வந்து ஷோ ஆயிருக்கும். ரெகுலராக வந்து நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா 4 to 5 வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்படாத வாண்டுகள் சங்கம் அது வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, நிறைய ப்ரைஸஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதில் வந்து சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ரிலேட்டடில் வந்து நம்ம வந்து ஷோ வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நீங்கள் தான். நீங்கள் தந்த சப்போர்ட்டில் தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைக்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுக்காக தான் உங்கள்கிட்ட thanks சொல்கிறதுக்காக வந்து இந்த இது வந்து சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து blacksheep tv வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஆரம்பித்தாங்க, ஜனவரி 15ஆம் தேதியில். அதில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு இது வந்து ஷோ வந்து புதுசாக வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய் சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்னால் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு சின்ன கிளிப் பாருங்கள்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஜிக் லிக்விடு. இதுக்கு பேக்கில் என்னென்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்து சொல்கிறேன். இது வந்து நார்மலாக நம்ம லிக்விடை கையில் எடுக்கும் போதுல வந்து அப்படியே வடிஞ்சு கீழே வந்து விழுந்துரும். ஆனால் இந்த லிக்விடை வந்து நீங்கள் தூக்கி போட்டு கூட விளாட்லாம். கையில் வந்து சாலிடாக வந்து இருக்கும். அது ஜஸ்ட் வந்து எந்த ஃபோர்ஸும் கொடுக்காம கையில் வைக்கும் போல அழகாக லிக்விடாக வந்து மாறி வந்து விழுந்துரும். இதுதான் கேட்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. ஸோ இதை தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, அப்படியே கையில் வந்து நம்ம வந்து விளாட்லாம் தூக்கி போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். சாலிடாக இருக்குது இப்போ. ஆனால் வந்து இதை வந்து ஃபோர்ஸ் கொடுக்காம இப்போ கையில் வச்சேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே லிக்விட் ஆகி அப்படியே அழகாக வந்து வருதுன்னு பாருங்கள். அப்படியே வந்து லிக்விட் ஆகிரும். ஸோ இதில் வந்து ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் மூலம் மட்டும்தான் வந்து இது சாலிடாக வந்து இருக்கும்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னால் இந்த மாதிரி தான் வந்து ஒரு வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு எப்படி பண்ணுறது அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிற மாதிரி வந்துருக்கும். அதை வந்து நீங்களும் செஞ்சு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து 4 to 5 வந்து அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான். அது போக நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்து ரெகுலராக வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.